ஒட்டன்சத்திரத்தில் புத்தி மருத்துவமனை திறப்பு விழா நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் திருவள்ளுவர் சாலையில் புத்தி மருத்துவமனை புதிதாக அமைக்கப்பட்டுள்ளது. இம்மருத்துவமனை திறப்பு விழாவிற்கு ஒட்டன்சத்திரம் பகுதி இயக்குனர் மோகன்ராஜ் தலைமை ஏற்று பேசினார். இவ்விழாவில் பழனி அன்னை பாராமெடிக்கல் கல்வி நிறுவனர் தாளாளர் ரவிச்சந்திரன், வளரி ரியல் எஸ்டேட் நிறுவனர் நல்லதம்பி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக பங்கேற்று குத்துவிளக்கேற்றி புத்தி மருத்துவமனையை திறந்து வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் புத்தி கிளினிக் தலைமை மருத்துவர் கிருஷ்ணமூர்த்தி கலந்து கொண்டு செய்தியாளர்களிடம் கூறியதாவது: இந்த மருத்துவமனையில் நரம்பியல் மற்றும் மனோதத்துவ சிகிச்சை அளிக்கப்படும். இங்கு வரக்கூடிய நோயாளிகளுக்கு நோயின் தன்மையை ஆய்வு செய்து பின்பு நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கப்படும். மேலும் நோயின் தன்மை முழுமையாக அறியப்பட்ட பின்பு ஆறு வகையான மருந்து பெட்டகங்களை கொண்டு சிறப்பான சிகிச்சை அளிக்கப்படும் என்று தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் ஒட்டன்சத்திரம் பகுதி தொழிலதிபர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள், சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்டோர் ஏராளமானோர் பங்கேற்றனர்.